ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
திமுக எழுதி கொடுத்ததை ஆளுநர் படிக்க வேண்டுமா? இவ்வளவு பொய் பேச வேண்டாம் என்று ஆளுநர் படிக்காமல் சென்று விட்டார் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேச்சு. செயல்படாத தகவல் ஆணையத்தால் என்ன பயன்? ஆகஸ்ட் மாதம் காலி பணியிடங்களுக்கு விளம்பரம் செய்யப்பட்டும் ஏன் இன்னும் நியமிக்கப்படவில்லை என மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி. தென்பெண்ணையாறு நீர் பிரச்சினை குறித்து தமிழ்நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு காண அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar உறுதி. முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பில் தேசிய அளவில் நிபுணர் குழுவை அமைக்காதது ஏன்? மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. ஜனவரி 20ஆம் தேதிக்குள் அனைத்து பணைய கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். இல்லையென்றால் ஹமாஸை தொலைத்து விடுவேன், ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை. ஈரோடு கிழக்கு தொகுதியில் பொங்கல் பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்கள் தவிர்த்து ஜனவரி 10, 13 மற்றும் 17 ஆகிய 3 நாட்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும். மாவட்ட தேர்தல் அலுவலர் ராஜகோபால் சுன்கரா அறிவிப்பு. பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகள் மாநில உரிமைகளை பறிக்கும் சனாதன அரசியல் சதி. பாஜக அரசு உடனே இதனை திரும்ப பெற வேண்டும். விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம். பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர்கள்தான் நடத்தப்பட்டது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்க எல்லாம் இப்பொழுது பேட்ச் அணிந்து கொண்டு வருகிறார்கள். இதுபோன்று 100 சார் கேள்விகளை அதிமுகவை பார்த்து என்னால் கேட்க முடியும். முதல்வர் ஸ்டாலின் பதிலடி. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளங்களை தொடர்ந்து வெளிப்படுத்தி குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல திமுக அரசு தயாராக இருப்பதன் மர்மம் என்ன? அண்ணாமலை கேள்வி. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க இயலாதவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கலாம். தகுதி உடையவர்களுக்கு 3 மாதங்களுக்குள் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை. துணை முதல்வர் உதயநிதி உறுதி. நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் ஊரக உள்ளாட்சிகளை இணைப்பது குறித்து கருத்து தெரிவிக்க 120 நாட்கள் அவகாசம். எதிர்ப்பு தெரிவித்தால் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு சென்று நடவடிக்கை. அமைச்சர் KN Nehru உறுதி. புதுச்சேரி பாஜக அரசை காப்பாற்ற திமுக எங்களுக்கு துணை நிற்கிறது என்று பாஜக MLA தெரிவிக்கும் விதத்தில் திமுக பாஜகவின் உறவு உள்ளது. அதிமுக புதுச்சேரி மாநில செயலர் அன்பழகன் குற்றச்சாட்டு.
ஜனவரி 11ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம். மத்திய அரசின் கட்டுப்பாட்டில்தான் தொலைத்தொடர்பு துறை சர்வர் இருக்கிறது. செல்போன் அழைப்புகள் தொடர்பான அனைத்து தகவல்களும் மத்திய அரசின் சர்வரில் இருக்கிறது. அவர்கள் ஏன் யார் அந்த சார் என்ற தகவலை வெளியிடவில்லை? தமிழ்நாடு காங்கிரஸ் செல்வ பெருந்தகை கேள்வி. தமிழக பாஜகவில் மாவட்ட தலைவர் தேர்தல் முடியாத நிலையில் பாஜக மாநில தலைவராக மீண்டும் அண்ணாமலை நியமிக்கப்பட்டதாக மதுரையில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதால் பரபரப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணையில் வேறு குற்றவாளி சம்பந்தப்பட்டிருந்தால் அது யாராக இருந்தாலும் அவர்கள் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை. முதல்வர் ஸ்டாலின் திட்டவட்டம். காவல்துறை நடுநிலையாக செயல்படுகிறது என்றால் அனுமதி இல்லாமல் நடத்தப்பட்ட திமுக போராட்டத்தை அனுமதித்தது ஏன்? பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி. UGC தன்னாட்சி அமைப்பை பயன்படுத்தி மாநிலங்களின் உரிமைகளை நசுக்குவதை ஏற்க முடியாது. மத்திய அரசு உடனடியாக UGC விதிமுறைகள் திருத்த வரைவு அறிக்கையை திரும்பப் பெற வேண்டும். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம். பல்கலைக்கழகங்களில் அன்றாட செயல்பாடுகளில் பல்கலைக்கழக மானியக் குழு தலையிடுவது நல்லதல்ல. மாநில அரசு மற்றும் பல்கலைக்கழகங்களின் தன்னாட்சியை மதித்து வரைவு விதிகளை மானியக் குழு திரும்பப் பெற வேண்டும். பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தல். அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட அதிமுக வட்டச் செயலாளர் சுதாகர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவு. இஸ்ரோ புதிய தலைவராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த முனைவர் வி. நாராயணன் நியமிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி. அரசு பள்ளியில் படித்து இஸ்ரோவின் தலைமை பொறுப்புக்கு உயர்ந்த வி. நாராயணனை எண்ணி வியக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து. வெளிமாநில அதிகாரிகளை கொண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நடத்த வேண்டும். கடந்த முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது திமுகவினரை ஜனநாயகத்தை புதைக்குழியில் புதைத்தனர். நியாயமாக அரசமைப்பு சட்டப்படி தேர்தலை நடத்தப்பட வேண்டும். அண்ணாமலை கோரிக்கை. எந்த வேலையும் செய்யாத மக்களுக்கு இலவசங்களை வழங்குவதற்கு அரசுகளிடம் போதுமான பணம் உள்ளது. ஆனால் மாவட்ட நீதித்துறை நீதிபதிகளுக்கு சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதற்கு நிதி நெருக்கடி உள்ளதா? உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி. திரைக்கு வரவிருக்கும் எமர்ஜென்சி திரைப்படத்தை காண காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்திக்கு நடிகையும் எம்பியுமான கங்கனா ரணாவத் அழைப்பு. அசாம் மாநிலம் திமா ஹசாவ் மாவட்டத்தின் நிலக்கரி சுரங்கத்தில் சிக்கிய 9 பேரில் ஒருவரின் உடல் இன்று மீட்கப்பட்டுள்ளது. மூன்றாவது நாளாக நடைபெறும் மீட்புப் பணியின் போது ராணுவ நீர்மூழ்கி வீரர்கள் உடலை மீட்டனர். மகாராஷ்டிராவின் பாராமதி பகுதியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியுடன் விவசாயிகள் கரும்பு விவசாயத்தை மேற்கொண்டுள்ளனர். இது நல்ல பலனை அளித்து வருவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி.
தமிழர்கள் மகா கும்பமேளாவை காணும் வகையில் வரும் பிப்ரவரி காசி தமிழ்ச்சங்கமம் ஏற்பாடு. வரும் பிப்ரவரி 15 முதல் 24 வரை 10 நாட்களுக்கு காசி தமிழ்ச்சங்கமம் நடைபெறும். தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களின் 57 மத்திய பல்கலைக்கழகங்களிலிருந்தும் மாணவர்கள் பங்கேற்பு. கர்நாடகாவில் உள்ள சாம்ராஜ் நகரில் 3ஆம் வகுப்பு மாணவிக்கு வகுப்பறையில் மாரடைப்பு. தனியார் மருத்துவமனைக்கு மாணவியை கொண்டு சென்று பரிசோதித்த போது ஏற்கனவே மாணவி மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். வைகுண்ட ஏகாதசிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ் அறிவிப்பு. மாவோயிஸ்டுகள் தாக்குதலில் வீரமரணம் அடைந்த பாதுகாப்பு படை வீரர்களின் சவப்பெட்டியை சுமந்து சென்று சத்தீஸ்கர் முதல்வர் விஷ்ணு தியோ சாய் அஞ்சலி. ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் உள்ள அவந்திபோராவைச் சேர்ந்த முஃபாஹிர் அகமது பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பில் இருந்ததால் அவரது சொத்துக்களை ஜம்மு காஷ்மீர் போலீஸ் முடக்கியது. கடந்த 40 ஆண்டுகளாக வங்கதேச விசா நீட்டிப்பில் பீகாரில் வசித்த சுமித்ரா பிரசாத்துக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டது. 2024-25 பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கு 2,52,200 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் இதில் 1,92,446 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இது ஒதுக்கப்பட்ட நிதியில் 76% என்று ரயில்வே அமைச்சகம் அறிவிப்பு. இந்தியாவில் கிளவுட் மற்றும் AI கட்டமைப்பை விரிவாக்கம் செய்வதற்காக 25,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் என மைக்ரோசாப்ட் தலைமை செயல் அதிகாரி சத்யா நாதெல்லா அறிவிப்பு. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் காட்டுத்தீ காரணமாக 30,000 பேர் வெளியேற்றம். காட்டுத்தீயின் காரணமாக சாண்டா மோனிகா மற்றும் மாலிபு இடையேயான பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியில் சுமார் 1262 ஏக்கர் நிலம் எரிந்து நாசம். திபெத்தில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தின் காரணமாக 126 பேர் உயிரிழப்பு, 200க்கும் மேற்பட்டோர் காயம். இந்த நிலநடுக்கம் டெல்லி மற்றும் பீகாரிலும் உணரப்பட்டது. சவுதி அரேபியாவின் மெக்கா நகரத்தில் தொடர்ந்து பெய்த கனமழையால் சாலைகள் வெள்ளக்காடாக மாறின. இதனால் அங்கு இயல்பு நிலை பெரிதும் பாதிப்பு. பேருந்துகள், கார்கள் நகர முடியாமல் வரிசை கட்டி நிற்கும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரல். முன்னாள் IPS அதிகாரி ஜாபர் சேட் வழக்கை தீர்ப்புக்காக ஒத்திவைத்த பின் மீண்டும் விசாரணைக்கு எடுத்தது ஏன் என்று ஐகோர்ட்டுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. ஒரு பெண்ணின் உடல் அமைப்பு குறித்து கருத்து தெரிவிப்பது பாலியல் வண்ணம் கலந்த கருத்துக்கு சமமே. அது பாலியல் துன்புறுத்தல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமாகவே வரும் என்று கேரளா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. சபரிமலையில் பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த பம்பையில் செயல்பட்டு வரும் 7 ஸ்பாட் புக்கிங் கவுண்டர்களை நிலக்கல்லுக்கு மாற்றம் செய்ய தேவசம் போர்டு முடிவு.
HMPV தொற்று பரவலை தொடர்ந்து திருப்பதி வரும் பக்தர்கள் கட்டாயம் மாஸ்க் அணிய வேண்டும். தொற்று பரவலை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பக்தர்கள் மாஸ்க் அணிந்து வர அறங்காவலர் குழு தலைவர் BR Naidu வேண்டுகோள். மலப்புரத்தில் கோவில் திருவிழாவில் மதம் பிடித்த யானையிடம் இருந்து தப்பிப்பதற்காக ஓடியதில் கீழே விழுந்து 17 பேர் காயம். இந்தியாவில் டிசம்பரில் எரிபொருள் தேவை 2.1% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தகவல். எரிபொருள் பயன்பாடு டிசம்பரில் 2 கோடி மெட்ரிக் டன்னாக இருந்தது. டிசம்பரில் பெட்ரோல் விற்பனை 10.8% டீசல் விற்பனை 8.1% அதிகரிப்பு. சமையல் எரிவாயு விற்பனை டிசம்பரில் 5.8% அதிகரிப்பு. டெல்லி கோட்லா சாலையில் கட்டப்பட்டுள்ள காங்கிரசின் புதிய தலைமை அலுவலகம் ஜனவரி 15 திறக்கப்பட உள்ளது. இந்திரா காந்தி பவன் என்ற பெயரில் காங்கிரசின் புதிய தலைமை அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. புதிய தலைமை அலுவலக கட்டிடத்தை சோனியா காந்தி திறந்து வைக்கிறார். 2024ஆம் ஆண்டில் மின்சார வாகனங்களின் விற்பனை 20% அதிகரித்துள்ளது. 2023 காட்டிலும் 2024 மின்சார வாகனங்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. 2023 82,688 மின்சார வாகனங்கள் விற்பனையான நிலையில் 2024 99,165 மின்சார வாகனங்கள் விற்பனை. சீனாவில் கிங்காய் மாகாணத்தில் பகல் 1:14 மணிக்கு பலத்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. பூமிக்கு அடியில் 156 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.3 பதிவு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 57,800 ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் உயர்ந்து 7,225 ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் சில்லறை வர்த்தகத்தில் ஒரு கிராம் வெள்ளி விலை மாற்றமின்றி 100 ரூபாய்க்கு விற்பனை. யார் அந்த சார் என கேட்டால் திமுகவுக்கு ஏன் கோபம் வருகிறது? குற்றவாளி யார் என கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்லுங்கள். திமுகவினருக்கு தொடர்பு இல்லை என்றால் ஏன் பயப்பட வேண்டும் என்று அதிமுக MP CV Shanmugam கேள்வி. உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு இல்லாத காலத்தில் பட்டியலின சமூகத்தில் இருந்து தலைவர்களை உருவாக்கி நாடறிய உயர்த்தி பிடித்த கம்யூனிஸ்டுகள் மீது இடஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகுதி தேடி தேர்வு செய்யும் நிலையில் இருக்கும் பகுத்தறிவாளர்கள் குற்றம் சாட்டுவது பொறுப்பற்ற செயல். ஆ. ராசாவுக்கு முத்தரசன் கண்டனம். மத்திய அரசு பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டுள்ள புதிய விதிகள் மாநில உரிமையை முற்றிலுமாக பறிக்கிறது. பல்கலைக்கழகம் தொடர்பான மத்திய அரசின் புதிய விதிகள் மாநில அரசு மீது தொடுக்கும் யுத்தம். அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam குற்றச்சாட்டு. மாநில அரசின் பிரதிநிதியை துணைவேந்தர் தேடுதல் குழுவிலிருந்து நீக்கியது உட்பட மாநில சுயாட்சிக்கு எதிரான அனைத்து திருத்தங்களை பல்கலைக்கழக மானியக் குழு திரும்பப் பெற வேண்டும். முன்னாள் முதல்வர் OPS வலியுறுத்தல்.
ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்குவதோடு மஞ்சள் கொத்துகளையும் அரசு கொள்முதல் செய்து வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை.